Captain TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ராசியா ஜூலியட்டா. இன்னைக்கு நம்மளோட இன்டர்வியூல கலந்துக்க வந்திருக்கவங்க ஒரு international certified celebrity makeup artist. அவங்களோட பேரு Jerusha from Jeru bridal studio. இன்னைக்கு அவங்கள தான் மீட் பண்ண போறோம். Hi ma'am.
Hi.
Okay ma'am கிட்ட வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்க டாட்டூவை பத்தி பேசணும். உங்க டாட்டூ காமிங்க.
யா.
தெரியுதுங்களா? டாட்டூ நல்லா காமிங்க. யா, இந்த டாட்டூ பார்க்குறச்ச வந்துட்டு வந்துட்டு ஒரு சைடு வந்து சிங்கம் இருக்காங்க, ஒரு சைடு பூவா இருக்கிறாங்க.
தெரியுதா? ஆமா.
அந்த மாதிரி தான் மேமுமே ரொம்ப ஃபியூரியஸாகவும் இருப்பாங்க, சாஃப்ட் நேச்சராகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஆக்சுவலி வந்து பேசிக்கலி ஒரு ஹெச்ஆராக இருந்திருக்காங்க. ஹெச்ஆராக இருந்துட்டு மேக்கப் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்துட்டு ஸ்டெப் பண்ணி வந்திருக்காங்க. ஸோ மேம்கிட்ட வந்துட்டு ஃபர்ஸ்ட் கொஸ்டினாக வைக்க போகிறது, எப்படி நீங்கள் வந்து ஒரு ஐடி ப்ரொஃபஷனல்குள்ளே இருந்திருப்பீங்க? கண்டிப்பாக ஹெச்ஆருங்கிறது வந்துட்டு அந்த மாதிரி லைனில் மோஸ்ட்லி போயிருந்திருப்பீங்க.
ம்.
ஸோ அங்கே இருந்துட்டு திடீர்னு மேக்கப்புங்கிறது எப்படி உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்தது? ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆயிருப்பீங்க. ஸோ அது என்ன மாதிரின்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிற விரும்புகிறோம்.
யா, ஷூர். ஆக்சுவலி என்னோட யூஜி வந்து it's fashion designing. So fashion designing அப்படின்னா ஒ- நான் யூஜிக்குள்ளே போன உடனே வந்து எனக்கு செல்ஃபாக மேக்கப் போட்டுக்க ரொம்ப பிடிக்கும். ஆப்வியஸ்லி நமக்கு ரேம்ப் வாக்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது மாடல்ஸ்க்குலாம் மேக்கப் நான் தான் போடுவேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து அந்த இன்ட்ரெஸ்ட் உண்டு. நான் அதுக்கப்புறமா எம்பிஏ பண்ணேன். ஸோ எம்பிஏக்கு அப்புறம் தான் ஹெச்ஆர் லைனுக்குள்ளே போனேன். ஸோ அந்த ஃபேஷன் டிசைனிங் அப்படிங்கிறது வந்து ஒரு கமா போட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணியே தான் வச்சுருந்தது. அதுக்கப்புறம் after getting married and after சைல்டுங்கிறது வந்து எனக்கு நைன் டு நைன் ஜாப் பார்க்க வேணாமே, நம்ம ஃபேமிலி கூடயே இருக்கணும், முக்கியமாக சைல்டு அப்படிங்கும் போது கூடயே இருக்கணும். ஸோ நம்ம அந்த மாதிரி என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது ஐ ட்ரா வெல், ரொம்ப நல்லா. இப்போ நீங்கள் உங்கள் ஃபோட்டோ கொடுத்தீங்கன்னா I can draw you exactly.
wow.
So அப்படி இருக்கும்போது I know to do mehndi. So நான் ஸ்டார்ட் பண்ணும்போது திடீர்னு ஒரு நாள் ரொம்ப எதர்ச்சியாக ஃபேஸ்புக்கில் ஒரு ஆட் கொடுத்தேன், நான் இந்த மாதிரி மெஹந்தி போடுறேன் அப்படின்ட்டு. That is how it everything got started. So மெஹந்திக்கு வந்தாங்க, அதுக்கப்புறமா பிரைட்ஸ் மெய்டுக்கு மேக்கப் பண்ணேன், அப்புறம் பியூபர்ட்டி ஃபங்க்ஷன், பேபி ஷவர், கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு ப்ரைடல் மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆனேன். So that is how it all started.
அதுதான் உங்க அப்போ வந்து உங்க டாட்டூக்கு அர்த்தம் நீங்க தான் போல ஆக்சுவலா. சரி மேம். இப்போ மேக்கப் வந்துட்டு உங்களுக்கு மென்டார் அந்த மாதிரி யாரும் இருந்தாங்களா?
யா, இனிஷியலாக பார்க்க போனீங்க அப்படின்னா நம்ம செல்ஃப் தாட் ஆர்டிஸ்ட் தான். லைக் மேக்கப் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸ் பார்த்தீங்கன்னா I'm self taught artist தான். Because எனக்கு மேக்கப்னால் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு திடீர்னு என்ன தோணுச்சுன்னா, நம்ம ஏன் ஒரு tips and tricks, because tips and tricks எல்லாருமே வந்து வீடியோவில் கொடுக்கறது இல்லை இல்லையா, நம்ம அது போய் படித்தாதான் உண்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது தான் நான் வந்து ஓகே நம்ம போய் ஜாயின் பண்ணலான்னு சொல்லிட்டு I join an academy for twelve days master class. And அதுக்கப்புறமா அப்டேஷன் இருக்கணுங்கிறதுக்காக what I did, நம்ம சென்னையில் படித்தாச்சு, okay fine, why don't we go for some international certificates அப்படிங்கும் போது ஸோ மலேசியா, சிங்கப்பூர், ஸோ ஒவ்வொரு இடத்துல இருக்கிற பெஸ்ட் மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட I had done master classes, kind of one day master class, two day, so அந்த மாதிரிலாம் படிச்சிருக்கேன்.
Okay okay okay. So நீங்கள் படிச்சுட்டு இப்போ நீங்களும் ஒரு அகாடமியாக வந்து வச்சு டீச் பண்ணிட்டு இருக்கீங்க.
Yeah, I'm also and mentor too. And I'm also mentor அப்படிங்கும்போது நம்ம ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லி தரும்போது ஒரே பேட்டர்ன் ஆஃப் மேக்கப் சொல்லி தரக்கூடாது. Because students நம்ம கிட்ட வரது என்னென்னா இதை படிச்சுட்டு அவங்க போய் ஏர்ன் பண்ணுறதுக்காக தான் வராங்க. ஸோ அப்படி இருக்கும்போது டிஃப்ரெண்ட் டெக்னிக்ஸ் உங்களுக்கு எங்கே கிடைக்கும்னா, நம்ம இந்தியாவில் இருக்கிற மேக்கப் ஆர்டிஸ்ட் நம்ம ஒரு மாதிரி ஒரு டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுவோம்.
ஓகே
அண்ட் நம்மளோட ப்ராடக்ட் யூசேஜ் is different. இப்போ நம்ம வெளி நேஷன்ஸ் ஒரு வெளி கண்ட்ரிலேருந்து நம்ம மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட போய் நம்ம படிக்கும் போது அவங்க நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் கேதர் பண்ணி தான் I used to take classes.
Okay. But வந்து நீங்கள் கிளாஸஸ்ன்னு சொல்லும்போது நிறைய பேர் வச்சு தான் எடுப்பீங்க.
ம்
நார்மலி வந்து ஒரு ஒரு மென்டாரால வந்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டெக்னிக்ஸ் வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரே நேரத்தில் சொல்லிக் கொடுக்க முடியுங்களா?
ம் கண்டிப்பாக சொல்லித்தர முடியும். அண்ட் இப் இப்போ இருக்கிற இந்த இண்டஸ்ட்ரி, இப்போ இருக்கிற இந்த அகாடமி, இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா there are two types. ஒன்று வந்து நான் சொல்லி தரது என் ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபுல்லாக புரிஞ்சிருக்கணும், ஃபுல்லாக கற்றுக்கிட்டு வெளியே போகணும். இன்னொரு விஷயம், நான் ஒரு பெரிய மென்டார் ஆகணும், எனக்கு வந்து ஒரு பெரிய குரூப் காமிக்கணும், அதாவது பெரிய வால்யூம் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் காமிக்கணும். இந்த ரெண்டு கேட்டகரி தான். என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, என்கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட் வந்து படிக்கிறாங்கன்னா I don't want her to go to an another academy.
ம்.
அவங்க இன்னொரு அகாடமி போய் தேடி போயிட்டாங்க அப்படின்னாலே I'm a failure இல்லையா? So I don't do it. Maximum of fifteen to twenty people கண்டிப்பாக அகாமடேட் பண்ணி பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு மாஸ்டர் கிளாஸோட டியூரேஷன் வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் ஒரு ஏ டு இசட் கம்ப்ளீட்டாக ஒரு மேக்கப் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும்னு ஆசைப்படுறவங்க கற்றுக்கிட்டு வெளியே போய் ஏர்ன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே. இப்போ நீங்க கிளாஸஸ் வந்து இவ்வளோ நாட்கள் இருக்கணும்னு சொல்லிட்டீங்க.
ம்
இப்போ வந்து இப்போ என்னெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் லெவல்ல வந்துட்டு எனக்கு மேக்கப்னா என்னன்னு சுத்தமாவே தெரியாது. இப்போ மேக்கப் கிளாஸுக்கு கத்துக்க வரவங்க வந்துட்டு they are going for next level.
ம்
So இந்த செல்ஃப் மேக்கப் அப்படிங்கிறது வந்து பேசிக்கான விஷயங்களை வந்து அஹ், இந்த அகாடமியோ இல்லை அதை சொல்றதுக்கு மென்டாஸோ இருக்காங்களா?
ம் ம் கண்டிப்பாக இருக்காங்க. நானுமே கிளாஸஸ் எடுக்கிறேன். லைக் ஓகே ஃபைன். இப்போ நம்ம வந்து மாஸ்டர் கிளாஸ் எடுக்கிறது எதுக்கு அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட் பிரைடல் மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகிறதுக்காக we are taking master classes. நீங்கள் கேட்கறது வந்து செல்ஃப் க்ரூமிங் கிளாஸஸ். அதுக்கு one or two days is more than enough.
O.
Self grooming அப்படிங்கும் போது கண்டிப்பாக இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் தேவை. Because bridal மேக்கப்புங்கிறது ஒரு பிரைடுக்கு எல்லாம் எல்லாரும் என்ன கற்றுக்கிட்டு போய் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்கங்கிறது.
ம்ஹும்.
பட் செல்ஃப் க்ரூமிங்கிறது என்கிட்ட ஒரு அஞ்சு ஸ்டூடெண்ட் இல்லை ஒரு பத்து ஸ்டூடெண்ட் வராங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஃபேஷியல் ஃபீச்சர்ஸுமே வெவ்வேறு மாதிரி இருக்கும்.
புரியுது.
It is not that எல்லா மேக்கப்பும் எல்லாருக்கும் கண்டிப்பாக எப்பயுமே செட் ஆகாது. ஸோ ஃபேஷியல் ஃபீச்சர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் செட் ஆக போகுது.
ம்.
ஸோ கண்டிப்பாக செல்ஃப் க்ரூமிங் கிளாஸஸ் எடுத்தால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Yeah, yeah. ஏன்னா because like நம்ம ஆன்லைன்ல பார்க்குற வீடியோஸ்லாம் எடுத்துட்டோம்னா வந்துட்டு அவங்க ஃபேஸ் அவங்க ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து மேக்கப் அந்த கான்டோராக இருக்கட்டும், ப்ளஷ்ஷாக இருக்கட்டும், ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பண்ண வேண்டியது இருக்கும்.
எஸ்.
பட் அந்த விஷயங்கள் வந்து நம்ம ஆன்லைன்ல வந்து கற்றுக்க முடியாது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அவங்களோட ஃபேஸோட ஷேப் என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
ம் கரெக்ட்.
இதெல்லாம் வந்துட்டு லைக் உங்ககிட்ட வந்தா வந்துட்டு நீங்க வந்து ப்ராப்பராக டீச் பண்ணி கொடுப்பீங்க.
கண்டிப்பாக பண்ணலாம். And one more thing, I am so much opposite to this online classes.
Because அது ஆன்லைன் கிளாஸ் எப்படி அப்படின்னா, சைக்கிள் ஓட்டுவது எப்படின்னு ஒரு புக்கை வச்சு படிக்கிற மாதிரி, யாராலையும் போய் ஓட்ட முடியாது. அட்லீஸ்ட் நேராக ஓட்டுறவங்கள நேராக போய் பார்க்கணும், அது எப்படின்னு பெடல் பண்ணி பார்க்கணும், சைக்கிளை தொட்டாவது பார்க்கணும். ஸோ ஆன்லைன் கிளாஸில் அது எதுவும் பண்ண முடியாது. நம்ம புக்கை வச்சு எப்படி வந்து how to ride அ பைசைக்கிள்னு பார்க்குறதுக்கு it's very equal and that நம்ம வந்து கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து இன்னொருத்தவங்க போடுற மேக்கப்பை கற்றுக்கிறது. So always offline classes the best, because offline கிளாஸில் தான் ப்ரஷ்ஷை நான் வந்து என்ன ஆங்கிளில் பிடிக்கிறேன், என்ன ஸ்ட்ரோக்ஸில் இது பண்ணுறேன், உங்களுக்கு ஒரு டவுட்டாக உங்கள் கிட்ட வந்து உங்கள் ஃபேஸில் நீங்கள் என்ன ப்ரெஷரில் வந்து ஒரு ப்ரஷ்ஷை ப்ரஷ்ஷில் மேக்கப் பண்ணணும், ஒரு பிளண்டர் யூஸ் பண்ணணும்னு சொல்லும் போது தான் ஆக்சுவலி ஸ்டூடெண்ட்க்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பா. இப்போ வந்து அ நம்ம நார்மலாவே வந்துட்டு இப்போ பிரைடல் பேக்கேஜுக்காக இல்ல வந்து ப்ரொஃபஷனலா கத்துக்க வரவங்களுக்குன்னு ஒரு பேக்கேஜஸ் இருக்கும்.
ம்
அது மோஸ்ட்லி எல்லாரும் மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியுது. பட் வந்து இந்த செல்ஃப் மேக்கப் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு ஆவரேஜா வந்துட்டு இப்போ இந்த ஒன் ஆர் டூ டேஸ்க்கு வந்துட்டு எவ்வளோ வருது சார்ஜஸ்?
ம் ம் நாமினலாக five K is more than enough.
ஓ, ஃபைவ் தௌசண்ட் வந்து பே பண்ணா வந்துட்டு self makeup வந்து கம்ப்ளீட்டா வந்து கத்துக்கலாம்.
More than enough. Yes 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 கம்ப்ளீட்டாக கற்றுக்கலாம், மோர் தென் இனஃப்.
ஓகே. இது வந்து எல்லா மென்டார்ஸுமே சொல்லிக் குடுக்குறாங்களா நார்மலா?
ஓகே, எல்லா மென்டாஸுமே சொல்லிக் கொடுப்பாங்க, பட் இந்த அமௌண்ட்டில் சொல்லிக் கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல.
ஓகே.
ஸோ அது that is a very big question mark here.
Okay. சரி. நீங்க ஒரு மென்டாரா இருக்கும்போது எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டீங்க.
ம்
பட் சிலர் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி இருந்திருக்கலாம். இல்ல மென்டார்னா இப்படிதான் இருக்கணும். அ அவங்க ஸ்டூடண்ட்ஸ்க்கு கிளாஸ் எடுக்கும்போது அப்படின்னு ஒரு தாட் உங்களுக்குள்ள இருந்திருக்கும்ல.
ம்
ஃபர்ஸ்ட் மென்டாருக்கு போவோம்.
புரியுது.
அது வந்து எந்த மாதிரி?
யா யா ஷியோர். ஃபஸ்ட்டு நான் ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீ உங்களுக்கு வந்து மேக்கப் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும். ஏன் வரணும்? Because நீங்கள் மேக்கப் கற்றுக்கிட்டு உங்களுக்கு அதை ஏர்ன் பண்ணணும் இல்லையா?
ம்.
ஸோ மேக்கப் அப்படிங்கிறது it's not a part time. எல்லாருமே வந்து ஏர்ன் பண்ணணுன்னு தான் வரீங்க. ஸோ நீங்கள் எப்படி ஏர்ன் பண்ணுவீங்க? அஃப்கோர்ஸ் நீங்கள் கற்றுக்கிட்டு ஒரு ப்ரைடுக்கு போட்டு அந்த ப்ரைடு கொடுக்குற அமௌண்ட்டில் தான் that is how your earnings are going to come. அப்போது நீங்கள் சூஸ் பண்ணுற ஒரு மென்டார் ஃபஸ்ட்டு ப்ரைடல் அட்டன் பண்ணணும். இப்போ நான் வந்து மந்த்லி கிளாஸஸ் எடுத்துகிட்டே இருக்கேன், கிளாஸஸ் கிளாஸஸ் எடுத்துகிட்டே இருக்கேன். நீங்கள் என்கிட்ட வந்து ஜாயின் பண்ணுறீங்க. நான் லைக் நம்பர் டூ, நான் வந்து ப்ரைடல் மேக்கப் நிறையா பண்ணுறேன். பட் என்னோடய மாஸ்டர் கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸோ ஒரு ஒன்ஸ் இன் ட்வை டூ மந்த்ஸோ இருக்குது. அப்படி இருக்கும்போது it has a very huge difference. Because ஒரு அஞ்சு மணி நேரம் ஒரு விஷயத்தை உட்காந்து வரைஞ்சி வரைஞ்சி சொல்லி தரது it's very easy. But உண்மையான ஒரு ப்ரைடலில் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ப்ரைடு கிட்ட டைம் கேட்டிருப்போம். பட் அவங்க நமக்கு வந்து ஒன்றரை மணி நேரம் தான் கொடுப்பாங்க. அந்த ஹரிபரில் நம்ம ஒரு சில ஸ்டெப்ஸை வந்து ஸ்கிப் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓகேவா? அண்ட் மோர் ஓவர் இப்போ வந்து மென்டார் கிளாஸ் எடுக்கும்போது மாடல்ஸை தான் கூப்பிட்டு வச்சு கிளாஸ் எடுப்பாங்க, ஓகேவா?
ஆமா.
இப்போ கிளாஸஸ் மட்டுமே எடுக்கிற மென்டார் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கின்ல மட்டும்தான் மோஸ்ட்டாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு காட்டணுங்கிறதுக்காக டஸ்கி மாடல் கூப்பிடுவாங்க, ஆக்னி இருக்கிற மாடல் கூப்பிடுவாங்க, ஓகேவா? பட் ஒரு மாடல் ஸ்கின்னுக்கும் ரெகுலர் லைஃப்பில் இருக்கிற ஒரு கேர்ளுக்கும் it makes huge difference. நான் எனக்கு ட்ரையலுக்கு வர பிரைடுக்கிட்ட என்ன சொல்லணும்னா, நீங்கள் கொஞ்சம் லிப் பாம்லாம் போடுங்க, லிப்ஸ் எல்லாம் கிராக்காக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு மென்டார் சூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு உங்கள் மென்டார் மாதத்தில் ஒரு ரெண்டு வெட்டிங்காவது அட்டன் பண்ணியிருக்கணும். Because நீங்கள் வந்து கிளாஸ் முடிச்சுட்டு போனதுக்கப்புறமா அந்த வந்து உடனே வாஷ் அவுட் பண்ண போகிறோம், ஏசியில் தான் இருக்க போகிறாங்க ஒரு மாடலுங்கிறவங்க. பட் பிரைட் அப்படி கிடையாது, ஏசி ரூம்லேருந்து வெளியே போயிடுவாங்க. இன்கேஸ் மண்டபம் ஏசியாக இருந்தால் கூட I don't think நீங்கள் அந்த அனல்லெல்லாம் உங்களுக்கு அந்த சில்னஸில் மெயின்டைன் ஆகும்னு சொல்ல முடியாது. ஸோ மென்டார் சூஸ் பண்ணணும், ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு கேர்ள் வந்து மென்டார் சூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மென்டார் ப்ரைடல் நிறைய பண்ணியிருக்கணும். அப்படி சூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கான ஸ்கோப் நிறையா இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
கரெக்ட். ஓகே. நான் மென்டார் எப்படி இருக்கணும்னு கேட்டேன். நீங்க கிளாஸே எப்படி சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டீங்க.
<laughs>
ஸோ இது தவிர வேற ஏதாவது கான்ஷியஸாக நம்ம கன்சிடரேஷன்ல வைக்கணுமா? ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு அகாடமி வந்து புதுசாக தேடி போகணும். இப்போ வந்துட்டு அந்த நீங்கள் சொல்லக்கூடிய அந்த மென்டாருங்கிறவங்க வந்துட்டு அவங்க மந்த்லி வந்து இத்தனை எடுத்து பண்றாங்களா, ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்றாங்களா அப்படிங்கறது வந்துட்டு நம்ம வந்து இது விசாரிச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றீங்களா?
ம். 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 ஓகே. நிறைய பேர் வந்து இப்போது இன்ஸ்டாகிராம் நிறையா வந்ததுனால லைக் பீப்புள் இன்ஸ்டாகிராம்லேயே போஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
அண்ட் வேர்சடைல் மேக் ஓவராக, அதாவது வேர்சடைல் மேக் ஓவர் பண்ணுற ஒரு மென்டாரால் மட்டும்தான் எல்லாமே சொல்லித்தர முடியும்.
ம்.
It is not only bridal மட்டும் பண்ணிட்டா நல்லா சொல்லி கொடுப்பாங்க கிடையாது. See, I have done many reality shows, web series, commercial ad shoots. நீங்கள் வந்து ப்ரைடலுக்கு போடுற மேக்கப் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபோர் கே கேமரா முன்னாடி நம்ம அதை போய் காட்டவே முடியாது. It really won't work out இல்லையா? ஸோ ஒரு mentor should be a versatile person. நீங்கள் வந்து லைட் மேக்கப் கேட்டாலும் போடணும், ப்ரைடல் கேட்டாலும் போடணும், இல்லை ரியாலிட்டி ஷோவில் பன்னெண்டு மணி நேரம் ஒரு ஆர்டிஸ்ட் மேலே போய் நிற்க போகிறாங்க, டச்சப்பே இல்லாமல் நம்ம அதை கொடுக்கணுனாலும் கொடுக்கணும். இன்கேஸ் நம்ம வந்து ஒரு ஆல்பம் சாங் பண்ணுறோம் அப்படின்னா அஃப்கோர்ஸ் அந்த ஆர்டிஸ்ட் போய் டான்ஸ் ஆட போகிறாங்க. She is going to sweat a lot. So நீங்கள் கேட்ட எல்லாத்துக்குமான பதில், ஒரு மென்டார் எப்படி இருக்கணும்னா ஒரு வேர்சடைல் மேக் ஓவர் போடுறவங்களா ஒருத்தன் இருக்கணும். நீங்கள் சூஸ் பண்ணுறவங்களும் வேர்சடைல் எல்லாமே பண்ணுற ஒரு மென்டாராக சூஸ் பண்ணால் அஃப்கோர்ஸ் ஏர்னிங் பாயிண்ட் நல்லாயிருக்கும்.
ஸோ மேக்கப்புங்கிறது வந்து எல்லாமே தெரிஞ்ச ஒருத்தராக இருக்கிறவங்க கிட்ட போய் கற்றுக்கிறது நல்லதுன்னு சொல்கிறீங்க.
Yeah, of course.
சரி, இப்போ வந்து உங்களோட ஸ்டைல் ஆஃப் மேக்கப் எந்த மாதிரி இருக்கும்? ஏன்னா because நாங்கள் பார்த்தோம், எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது.
ம்
ஆக்சுவலாக உங்களோட பேஜ் எடுத்து பார்த்துருந்தேன்.
thank you.
ஸோ அவங்க ஆல்ரெடி அந்த மாதிரி தான் இருக்காங்களா, இல்லை மேக்கப் மூலமாக அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மேஷன் பண்ணியிருக்கீங்களா அவங்கள?
ஓகே, இப்போ நீங்கள் என்னை பற்றி பர்சனலாக கேட்கும்போது நான் ஒருத்தவங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து you're a bride, you are coming and asking me, எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரைடல் மேக் ஓவர், எனக்கு வெட்டிங் இருக்குது, எனக்கு நீங்கள் என்ன சூஸ் பண்ணுவீங்க? It is not that நான் நீங்கள் எது வேணால் சொல்லுங்கள் நான் பண்ணுறேன்னா அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தவங்க ஃபேஷியல் ஃபீச்சர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மேக்கப் மாறும். ஓகேவா? இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு லாங் நோஸ் இருக்குது அப்படின்னா நம்ம நேர்வகடு எடுத்து ஃப்ளாட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏஜ் ஜாஸ்தியாக தெரிய போகுது. பட் நம்ம என்ன சொல்லுவோம், நோஸ் லாங்காக அழகாக இருப்பாங்க, என்ன ஹேர்டு வேணாலும் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்கள் எல்லாமே நிறைய இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி இப்போது நீங்கள் கேட்டீங்க இல்லையா, எப்படி வந்து மேக்கப், என்னோட ஸ்டைல் ஆஃப் மேக்கப் எனக்கு என்ன அப்படின்னா ஒருத்தவங்கள அவங்களாவே அழகாக காட்டுறது, that is what I do. Because இப்போ வெள்ளையாக போடணும் அப்படின்னா நான் ரெண்டு ஷேட் மட்டும் வச்சுக்கலாம், லைக் மீடியம் ஷேடு ஒன்று, பிரைட்டர் ஷேடு ஒன்று. யார் வந்தாலும் நாங்கள் ஒயிட் ஒயிட் ஒயிட்டுன்னு சொல்லிட்டு பெயிண்ட் பண்ணி அனுப்பிச்சிடலாம். But I don't do it. Actually ஒவ்வொருத்தவங்க கலர் மேட்ச் பண்ணுறது it's a very big task, because makeup is an art. இப்போ உங்களோட ஸ்கின் டோன் வேறு, என் ஸ்கின் டோன் வேறு, இங்கே இருக்கவங்க எல்லாரோட ஸ்கின் டோனுமே வேறு. ஸோ அந்த ஸ்கின் டோன் வந்து எக்ஸாக்டாக மேட்ச் பண்ணி நீங்கள் உங்கள் டோன்லேயே நீங்களாவே அழகாக எப்படி நம்ம என்ஹான்ஸ் பண்ணணும். ஸோ என்ஹான்சிங் பாயிண்ட்ஸுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஃபேஸ்லேயும் ஒன்று ஒன்று இருக்குது. சில பேருக்கு வந்து டீ ஜோன் மட்டும் என்ஹான்ஸ் பண்ணுவோம், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா டெம்பிள் போன் மட்டும் என்ஹான்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கான்டர், எல்லாருமே என்ன பண்ணால் எல்லாருக்கும் கான்டர் பண்ணணும், எல்லாருக்கும் ஹைலைட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இப்போ வந்துருச்சு. No, it is really not necessary. Contour பண்ணுற இப்போ வந்து see I am so chubby இல்லையா, அஃப்கோர்ஸ் எனக்கு கான்டோர் பண்ணி தான் ஆகணும். இதே ஒரு ஸ்கின்னியாக ஒரு பிரைட் இருக்காங்கன்னா why should I contour? Already அவங்க ஃபேஸ் கான்டர்டாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சு தான் I do a makeup for anyone, ப்ரைடலாக இருக்கட்டும், ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், whoever it may be, I do it in this way. Of course the lighter makeup look so classy.